எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசு நாமத்தினால் வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை எண்ணாம் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். Numbers chapter 21 verse 5. ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கு விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணியது என்ன? இங்கே அப்பமும் இல்லை, தண்ணீரும் இல்லை, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாய் இருக்கிறது என்றார்கள். ஏங்க இந்த அற்பமான உணவுன்னு நினைக்கிறீங்க? இது கூட இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க. இத்தனை நாள் உங்களை நடத்தி வந்தவர் கர்த்தர் தானே. ஜனவரி வந்து இன்னைக்கு வரைக்கும் நடத்தி வந்த கர்த்தர் தானே. கர்த்தருக்கு நன்றி சொல்ல மாட்டீங்களா? ஜனவரி கடக்க வைத்த தேவன், பிப்ரவரி கடக்க வைத்த தேவன், மார்ச்சை கடக்க வைத்த தேவன், ஏப்ரலை கடந்து வர செய்த தேவன், மே கடந்து வர செய்த தேவன், June, July, August, September, October, November, டிசம்பரை கடந்து வர செய்த கர்த்தர் இன்னைக்கு டிசம்பர்ல அழகாய் கொண்டு வந்து நடத்தி இருக்கிறாரே. ஏங்க இந்த தூரம் நடத்தி இருக்கிற ஆண்டவரை விட்டுட்டு அற்பமான உணவு என்னத்திற்கு, இந்த அற்பமான காரியம் என்னத்திற்கு? எப்படி உங்களுக்கு இந்த ஆகாரம் உனக்கு அற்பமாய் தெரிகிறது? இது கூட இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க. இருக்கிற ஆசீர்வாதத்துக்காக ஏன் உங்களுக்கு நன்றி சொல்ல தோணல? நம்மளை விட எத்தனை பேர் இவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கிறாங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நமக்கு இருக்கிற இந்த வசதிகள், இந்த வாய்ப்புகள், இந்த ஆசீர்வாதங்கள் எவ்வளோ பேருக்கு இல்லையே. தேவன் நம்முடைய கிருபையா நடத்தி கொண்டு இருக்கிறாரே. எப்படி உங்களுக்கு இந்த மனசு தோணுது? சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன் மகனே. எந்த காரியங்களை குறித்து யோசிச்சுட்டு இருக்கீங்க? எப்பவுமே அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. அவன் சேலரி இப்படி, என் சேலரி இவ்வளவு, அவன் அவ்வளவு பெரிய வீடு கட்டிட்டான், நான் இவ்வளவுதான் இருக்கிறேன், அவங்க இவ்வளவு தூரத்துக்கு ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, நாங்க எப்படி இருக்கிறோம், அவங்க வீட்டு பிள்ளைகள் வெளிநாட்டுல இருக்காங்க, நம்ம வீட்டு பிள்ளைகள் எப்படி இருக்கு. Don't compare with others my brother and sister. அவங்கள நடத்துகிற விதம் வேறு, கர்த்தர் உன்னை நடத்துகிற விதம் வேறு. கர்த்தர் உன்னை நடத்துகிற விதத்திற்கு உன்னை விட்டு கொடுத்து உன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து போங்க. நீங்க எப்பவுமே அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன் மோடுக்குள்ள போயிடுவீங்க. ஆண்டவர் விரும்பல. நிறைய பேர் இப்படி டிப்ரெஷன் மோட்ல தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. சோர்ந்து போகாத மகளே, கர்த்தருடைய கரம் உன்னை தொடுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். இன்னட்டும் மட்டும் நடத்தினவர் இந்த அற்பமான உணவுக்காக ஸ்தோத்திரம். இதை நான் அற்பமா இல்லை எண்ணவில்லை ஆண்டவரே, இதை நான் மகிமையா எண்ணுகிறேன். காரணம் என்னவென்று கேட்டால் இது கூட இல்லாமல் எவ்வளவு பேர் இருக்கிறார்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி பாருங்கள். கர்த்தர் உங்களை மேன்மையா நடத்துவார். பரவாயில்ல, என் பிள்ளை கொடுத்த ஆசீர்வாதத்துக்காக நன்றி சொல்லி அதில் நினைத்து சந்தோஷப்படுகிறானே என் பிள்ளை என்று சொல்லி என் தேவன் என்ன செய்வார் தெரியுமா? இன்னும் மேலான ஆசீர்வாதங்களை கொடுக்க விரும்புவார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை காண்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறது, பலவீனம் மாறிக்கொண்டிருக்கிறது, கட்டுகளை உடை தெரிகிறார். இப்பொழுதே ஒரு வல்லமை புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. இயேசுவின் நாமத்தினால் பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலை. உங்கள் கண்கள் அற்புதங்களை காண்பதாக. Amen, amen, amen. Have blessed day. Amen.